மதுரை பழங்காநத்தம் பகுதியில் புதிதாக அமைக்கப்படும் தண்டவாளத்தில் நாட்டு வெடிகுண்டு ஒன்று வெடித்ததால் பதற்றம் நிலவுகிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மருதுபாண்டியிடம் கேட்கலாம். மருதுபாண்டி, நாட்டு வெடிகுண்டு வெடித்தது பற்றியும் அது தொடர்பான விவரங்களையும் விசாரணை குறித்தும் பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக சிவசங்கரி, மதுரை பழங்காநத்தம் பகுதியிலிருந்து லட்சுமிபுரம் என்ற ஒரு பகுதி குடியிருப்பு உள்ளது. அந்த குடியிருப்பை ஒட்டி வந்து மதுரையிலிருந்து தேனி செல்லக்கூடிய போடி லைனுக்கான புதிய ரயில்வே தண்டவாளம் பணியானது நடைபெற்று வருகிறது. இந்த ரயில்வே தண்டவாளத்தை அருகே இன்று காலை ஒன்பது மணி அளவில் பயங்கர சத்தத்துடன் ஒரு வெடி சத்தம் எழு எழுந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வந்து அது முதற்கட்ட விசாரணையில் வந்து மர்ம பொருள் வெடித்துள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து வந்து வெடிகுண்டு நிபுணர் குழுவிற்கு தகவல் கொடுக்கப்பட்டு மோப்பநாய் சோதனைகளுடன் சோதனை நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் மதுரையை பொறுத்தவரை கீர சுப்பிரமணியபுரம், கீரைத்துறை பகுதிகளில் வந்து அதிக அளவு நாட்டு வெடிகுண்டுகள் வந்து சட்டத்துக்கு புறம்பாக வீட்டிலே தயாரிப்பு பணியானது நடைபெற்று வரும். அடிக்கடி இது போன்ற சம்பவங்கள் மேலும் வீட்டிலே வெடிப்பது, தண்டவாளம் அருகே வெடிப்பது என பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இப்போ புதியதாக அமைக்கப்பட்டு வரும் தண்டவாளத்தின் அருகே வெடித்த இந்த சம்பவமானது இதோடு அதாவது தண்டவாளத்தை சேதப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதா அல்லது ஏதாவது யதார்த்தமாக நடந்துள்ளதா அல்லது தே தமக்கு தேவையில்லை என தூக்கி எறிந்த பொழுது இந்த சம்பவம் நடந்துள்ளதா என்ற பல்வேறு கோணங்களையும் காவல்துறையானது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் சம்பவ இடத்தில் தென்மண்டல ஐஜி சண்முக சுந்தரம் அவர்கள் போது ஆய்வு நடத்தி வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை முழுமையாக காவல்துறையினர் கைப்பற்றி ஆய்வு நடத்தி வருகிறார்கள். யாராவது மர்ம நபர்களின் நடமாட்டம் அந்த பகுதியில் உள்ளதா அல்லது அந்த குடியிருப்பிலிருந்து ஏதேனும் பொருட்கள் தூக்கி வீசப்பட்டுள்ளதா என்ற கோணங்களையும் விசாரணையான நடைபெற்று வருகிறது. பொதுவாக வந்து தண்டவாளத்தின் அருகே, அதாவது புதிதாக அமைக்கப்படும் தண்டவாளம் என்பதால் வந்து அதில் வந்து எந்த ஒரு ரயிலும் செல்ல வாய்ப்பில்லை. அதனால் ஒரு பெரிய அசம்பாவிதம் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. இருப்பினும் வந்து அருகில் வந்து இரண்டிற்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட இந்த வெடி விபத்து நடந்த ஒரு அரை கிலோமீட்டருக்கு இந்த சத்தமானது எழுந்துள்ளது. அதனால் மதுரையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவசங்கரி,
மருதுபாண்டி, பொதுமக்கள் இந்த சம்பவம் குறித்து என்ன சொல்றாங்க? யார் இந்த சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. அது குறித்த விவரங்களையும் இருந்தால் பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக சிவசங்கரி, அந்த பகுதியில் இருக்கும் மக்கள் வந்து இப்போது மனநிலை வந்து பெரிய அளவு ஒரு பதட்ட நிலையிலே இருக்கிறார்கள். ஏனென்றால் வந்து தம் நெருங்கிய பகுதி, அதாவது குடியிருப்புக்கு நெருங்கிய பகுதி. ஸோ அதனால் வந்து எந்த ஒரு வீட்டிற்கோ அல்லது யாருக்கும் எந்த ஒரு சேதாரம் ஏற்படவில்லை என்றாலும் தமக்கு வீட்டிற்கு அருகே ஒரு சம்பவம் நடந்தது வந்து அந்த பெரிய அந்த அந்த பகுதி மக்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமல்லாமல் காவல்துறையினர் விசாரணை இதோடு மதுரை மட்டும் வெடிகுண்டு நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கப்பட்டுள்ள கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளில் மட்டும் பத்திற்கும் மேற்பட்ட நபர்களை பிடித்து விசாரணையாக நடைபெற்று நடத்தப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் வந்து இரண்டு சம்பவங்களும் கடந்த ஆண்டுகள் இதுபோல் வீட்டு நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கும் போது வெடித்த சம்பவத்தில் வந்து ஒரு ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கும் இதற்கும் தொடர்பு உள்ளதா இல்லது யாரையும் பழி பழி தீர்ப்பதற்காக இந்த சம்பவமானது அரங்கேற்றப்பட்டதா என்ற பல்வேறு கோணங்களின் காவல்துறையானது விசாரணை நடத்தி வருகிறார்கள். சிவசங்கரி.